ஆனால் முதல் முறையாக போன வருஷம் நடத்தின போட்டியில் தான் நாங்கள் வந்து முறையான கடிதம் வாங்கியிருக்கிறோம். இது வந்து மந்திரி பலியா டான் சுக்கான் அவங்க கொடுத்த கடிதம் மலேசிய சிலம்ப கழகத்துக்கு போட்டி நடத்துறதுக்கு. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஏமாற்றி வாங்கிட்டீங்க கவர்மெண்ட் கிட்ட. அப்போ என்ன கவர்மெண்ட் ஏமாந்துட்டாங்களா நம்மகிட்ட? ப்ரெசென்ட் பண்ணி வாங்கியிருக்குமே, அப்புறம் நம்ம நான் கவர்மெண்ட் ஏமாத்தி அல்ல அவங்க ஏமாந்துட்டாங்களா? இதை ப்ராப்பராக எப்பயுமே அவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். எங்களுக்கும் அமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் வந்து ஒரு நல்ல உறவு இருக்குங்க. அதனால தான் சுக்மா கூட இப்போ தொண்ணூறு விழுக்காடு நாங்கள் உள்ளுக்கு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெளிவான ஒரு இயக்கத்தில் வந்து சும்மா வந்து ஒரு மொட்டை கடுதாசு தைரியமாக இருந்தால் பேரை போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் லீகலி. வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் எம் சுரேஷ், Malaysia சிலம்ப கழகத்தின் தலைவர். அண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய செய்திகள் வெளிவந்தது. நிறைய ஊடகங்களில், ஆன்லைன் ஊடகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செய்தி வெளிவந்தது. இந்த மாதிரி நம்மளோட உலக போட்டி போன வருஷம் நடத்துனது வந்து நிறைய முறைகேடு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதிலோட வந்த முதல் செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே வந்து ஒரு மொட்டை கடுதாசு மூலியமா வந்த செய்திகள் தான் முதல் எழுதப்பட்டது. அந்த செய்தியை வச்சு ஓ நாங்கள் வந்து பேர் கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு இன்னும் சில பேர் வந்து புகுந்தாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா. அப்போ என்னோட கேள்வி என்னென்னா, ஏன் நான் வந்து இவ்வளோ நாளாக எந்த அறிக்கையும் விடலை அப்படின்னு சொன்னாக்கா, முழுக்க முழுக்க இன்னைக்கு வரைக்கும் சுர்ஜ சுக்கான் வரைக்கும் போன புகார் எல்லாமே மொட்டை கடுதாசு மூலியமாக தான் போயிருக்கு. உண்மையிலே ஆதாரங்கள் இருந்தால் இவங்க வந்து சொந்த பேர் எழுதியே அந்த பாதிக்கப்பட்டவங்களே வந்து ஒரு புகார் போட்டிருக்கலாம். ஆனால் அது இல்லை. ஸோ இருந்தும் போதிலும் இந்த நிறைய புகார்கள், இந்த மாதிரி புகார்கள் வந்து பேர் போடாமல் போனதும் அதை வச்சு பசுரைய சுக்கான் வந்து இப்போ விசாரணை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதை ஒட்டி கொஞ்சம் நான் ஒரு தெளிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த பத்திரிகை சந்திப்புக்கு வந்து அழைச்சிருந்தேன் எல்லாத்தையும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா Malaysia வில் எந்த நேஷ்னல் பாடி அசோசியேஷனை ஒரு உலக போட்டி நடத்த போகிறோம்னு சொன்னாக்கா இன்றைக்கி வந்து மினிஸ்ட்ரி, ஓகே, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்கிட்டேருந்து ஒரு கடிதமோ பசுராஜா சுக்கான்டேருந்து ஒரு கடிதமோ இருந்தால் தான் போட்டி நடத்த முடியும். ஓகே, முதல் முறையாக இது நீங்கள் வந்து சிலம்ப போட்டி உலக போட்டி நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கலாம், ரெண்டு தொண்ணூற்றி நாலுலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் முதல் முறையாக போன வருஷம் நடத்தின போட்டியில் தான் நாங்கள் வந்து முறையான கடிதம் வாங்கியிருக்கிறோம். இது வந்து மந்திரி பலியா டான் சுக்கான் அவங்க கொடுத்த கடிதம் மலேசிய சிலம்ப கழகத்துக்கு போட்டி நடத்துறதுக்கு. ஓகே, இந்த கடிதம் வந்துட்டு மினிஸ்டர் லெட்டர் மட்டும் இல்லாமல் புசுரோஜா சுக்கான் லெட்டரும் சேர்ந்து தான் நம்மகிட்ட இருக்குது. அதுவும் அதுக்கு கூடுதலாக என்னென்னா கமந்திரியான்லேருந்து இமிக்ரேஷனுக்கு உள்ள லெட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏன்னா வெளியிலேருந்து வர்றவங்க வந்து ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வரணும். ஸோ எப்படி எடுத்துகிட்டு வர முடியும் போட்டிக்கு? அப்போ அந்த ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கும் அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ போட்டிக்குன்னு சொல்லி தான் அவங்க எல்லாமே வந்தாங்க. ஸோ இது மட்டும்தான் தேவை நம்மளுக்கு வந்து இந்த போட்டி விளையாட்டை நடத்துறதுக்கு. இது இது வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம விண்ணப்பம் போட்டுட்டு எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரி போய் ஒரு பத்து நிமிஷம், எட்டு பேர் இருப்பாங்க சுர சுக்கானில், அவங்க முன்னுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எப்படி பணம் வசூல் பண்ண போகிறோம், எல்லாத்தையும் ப்ரெசென்ட் பண்ண பிறகு தான் இந்த இந்த கடிதம் கொடுப்பாங்க. அப்போ முறையாக நடத்திய ஒரு போட்டி. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஏமாற்றி வாங்கிட்டீங்க கவர்மெண்ட் கிட்ட. அப்போ என்ன கவர்மெண்ட் ஏமாந்துட்டாங்களா நம்மகிட்ட? ப்ரெசென்ட் பண்ணி வாங்கியிருக்குமே, அப்புறம் நம்ம நான் கவர்மெண்ட் ஏமாத்தி அல்ல அவங்க ஏமாந்துட்டாங்களா? ஸோ அவ்வளோ இதாக ஒன்றும் இல்லையே நம்ம கவர்மெண்ட். ஓகேவா? அதை தான் நம்ம சொல்கிறோம், முறையாக நடத்தின ஒரு போட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மானியம் வாங்கியிருக்கோம் அப்படின்றாங்க. பாருங்க, இதை முக்காவாசி இந்த மொட்டை கடுதாசு மொட்டை கடுதாசோட அந்த கண்டென்ட் பார்த்துட்டு அவங்க வந்து கேள்வி கேட்குறவங்க இப்போ வந்து ஐயோ எங்களுக்கு பேர் கெட்டு போச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க வந்து முன்னாள் மலேசிய சிலம்ப கழகத்தில் பதவியில் இருந்தவங்க. ஓகே, இதை வந்து ஒன்று ஹைலைட் எடுத்துகிட்டு வர விரும்பலை. என்னன்னு சொன்னாக்கா, இதே மாதிரி ஒரு போட்டிங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடத்திருந்தாங்க. அது வந்து கிடாவில் நடந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போட்டி நடத்துறதுக்கான கடிதம் இல்லை, அவங்களுக்கு உத்தரவே கிடையாது. ஆனால் அவங்க நடத்துனாங்க. இப்போ கேள்வி கேட்குறவங்க அவங்க நடத்தும் போது இந்த உத்தரவு இல்லாமல் நடத்துனாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். முதல் இது எங்களுக்கு உத்தரவு இருக்குது. ரெண்டாவது சொன்னாங்க பணம் வசூல் பண்ணிக்கணும். நாம பணம் வசூல் பண்ணி தான் எல்லா போட்டியும் நடத்துகிறோம். அவங்களும் அப்படி தான் வாங்கினாங்க, நாங்களும் அப்படி தான் வாங்கினோம். என்ன இதில் வித்தியாசம்னு சொன்னாக்கா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க வாங்கும்போது கணக்கை கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப கிடையாது. அவங்க அனுப்பலை, கேள்வி கேட்குறவங்க கணக்கை அனுப்பலை. ஆனால் நாங்கள் மஜ்லிஸ் சுக்கான் நெகாராக்கு வந்த ரெண்டாயிரத்தி பத்து லட்சம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வெள்ளி வந்ததை அனுப்பியிருக்கோம். அதுக்கான செலவு ரிசீட்டு எல்லாத்தையும் மஜ்லிஸ் சுக்கான் நெகாராக்கு ப்ராப்பர்லி நாங்கள் வந்து அனுப்பியிருக்கோம். இந்த போட்டியை நடத்துறதுக்கு இன்னொரு கமிட்டியை நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணி அந்த கமிட்டி எங்களுக்கு போட்டி நடத்தி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கான ரிசீட்டுகள் வாங்கின காசை வந்து நாங்கள் அதை ஆடிட் பண்ணி மூணாவது நாள் போட்டி முடியறதுக்குள்ளே ஒரு ஆஃபிஷியல் ரிசீட்டும் நாங்கள் வெளியாக்கிட்டோம். ஸோ எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது அன்னைக்கு நடந்ததுக்கும் இன்றைக்கி நடந்ததுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் வந்து ரெஜிஸ்டர் இது பண்ணலை, ரெக்கனைஸ் பண்ணலை அப்படின்றாங்க. சிலம்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் வந்து இப்போ தான் வளர்ந்து வர ஒரு காலகட்டம். ஓகே, முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, அப்போ வந்து ஒரு வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷன் சொல்லி அவங்க வந்து வேலை செஞ்சாங்க. அப்போ அந்த வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷன் நம்ம வந்து அவங்களோட அங்கத்தினர்லாம் கேட்கும் போது ஒரே ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் மட்டும் வந்தாங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு பிரசிடென்ட் சொன்னார், அவங்க ஒய்ஃப் வந்து ட்ரெஷரர்னு சொன்னாங்க. மற்ற யாரையும் நாங்கள் பார்த்தது கிடையாது. அப்போ நாங்கள் காத்திருந்தோம், ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கேட்டோம். ஒரு மூணு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கூட கிடைக்காதனால எங்களோட மத்திய செயலவையோட கூட்டத்தில் வந்து நாங்கள் அந்த வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷனை இனிமேல் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் அறவே கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து கூட வேலை செய்கிற இன்டர்நேஷ்னல் சிலம்பம் ஃபெடரேஷன் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பர் சர்டிஃபிகேட் இருக்காங்க. இந்த வருஷம் ஏஜிஎம் Malaysia லே நடத்துறதுக்கு இருக்கிறாங்க. அங்கே மே இருபத்தி எட்டு போன வருஷம் நாங்கள் கூட்டம் போடும்போது மொத்தம் பன்னெண்டு நாடு அதில் கலந்துக்குச்சு. ஸோ இது ப்ராப்பராக எடுத்துகிட்டு போனால் தான் இந்த கலையை வளர்க்க முடியும், ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி Malaysia வில் இதை ரெஜிஸ்டர் பண்ண முடியுமான்னு சொல்லி அதுக்கு கூட நாங்கள் ஒரு கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்துக்கும் நாங்கள்லாம் போயிருந்தோம். இது வந்து டத்தோ டாக்டர் நகுலேந்திரன் கூட போ போன வருஷம் நாங்கள் வந்து கடைசியில் நாங்கள் இந்த கூட்டத்தை போட்டோம், சுக்மாலாம் முடிஞ்ச பிறகு. அப்போ அவங்க எங்களுக்கு தெளிவு கொடுத்தாங்க. ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. அதில் துவான் சுஹார்டி இருந்தார், புசுருஜா சுக்கான், துவான் ஜெஃப்ரி இருந்தார், இன்றைக்கி அவர் பங்காரா மேசன் ஆயிட்டார். அப்போ இவங்கெல்லாம் விளக்கம் கொடுத்தாங்க, Malaysia வில் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் எப்படி திறக்க முடியும், திறக்கிறதுனா எப்படி அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தாங்க. அப்போ என்ன ஏமாற்றி நாங்கள் செஞ்சிட்டோம்? இதை ப்ராப்பராக எப்பயுமே அவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். எங்களுக்கும் அமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் வந்து ஒரு நல்ல உறவு இருக்குங்க. அதனால தான் சுக்மா கூட இப்போ தொண்ணூறு விழுக்காடு நாங்கள் உள்ளுக்கு இருக்கிறோம். பார்க்க போனால் இடமெல்லாம் சொல்லிட்டாங்க, அவங்களோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். நாங்கள் அஃபிஷியலாக சொல்ல முடியாது, இது வந்து சிலாங்கூர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அவங்க சொல்லணும். அதுக்காக நாங்கள் காத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக நல்ல செய்தி கூடிய விரைவில் வரும். ஸோ இதை ஒட்டி வேறு ஏதாவது கேட்க போகிறேன். மானியம் சொன்னாங்க, நாங்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு வெள்ளி மானியம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அஃப்கோர்ஸ் எதுக்கு வாங்கணும்னா போட்டி நடத்த தான் வாங்கணும். போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பதாயிரம் வாங்கினாங்க. ஆனால் கணக்கு கொடுத்தாங்களா கவர்மெண்ட்டுக்கு? நாங்கள் வச்சுருக்கோங்க டாக்குமெண்ட், அவங்க கணக்கு கொடுக்கல. ஆனால் நாங்கள் வந்த ரெண்டு லட்சம் வெள்ளி மேலைக்கு வந்து நாங்கள் கணக்கு கொடுத்துருக்குறோம். இதுதான் வித்தியாசம் அப்போ நடந்ததுக்கும் இப்போ. அப்போனா வந்து இந்த மேனேஜ்மெண்ட்டே ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெளிவான ஒரு இயக்கத்தில் வந்து சும்மா வந்து ஒரு மொட்டை கடதாசு தைரியமாக இருந்தால் பேரை போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், லீகலி லீகலி பார்த்துக்குறோம். ஏங்க மொட்டை கடதாசை போட்டுக்கிட்டு இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்? இதை தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். நம்மளுக்கு தெரியுதுங்க யார் இது செய்கிறா. கடந்த ரெண்டு வருஷமாக நான் வந்து இந்த பதவியை எடுத்ததுலேருந்து இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு புகாராக ஒரு ஒரு கடிதமாக வந்து மைய சுக்காண்டக்காராக்கே சலிச்சு போயிடுச்சு. அவங்க பார்ப்பாங்க சிலம்பமா மாதத்துக்கு ஒரு கடிதம் வந்துருங்க அப்படின்னு. ஆனால் பேர் போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு புகாரை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் சேர்த்து இது தவறு அதை தவறுன்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தெரிஞ்சாலும் பேர் போடலையே. அதனால தான் நான் கேட்குறேன், தைரியம் இருந்தால் உங்கள் பேரை போட்டு நீங்கள் புகார் செய்யுங்க, நான் பார்த்துக்கிறேன் லீகலி. ஆமாம் தானே? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போன மாதம் வந்துட்டு எங்களோட முன்னாள் தலைவரை வந்து நாங்கள் பத்து வருஷத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த சஸ்பென்ஷன் காரணம் என்னன்னு சொன்னாக்கா, நம்ம பழைய நிர்வாகத்திலேருந்து புது நிர்வாகம் எடுக்கும் பொழுது அந்த செக்ரட்டரி வச்சுக்க வேண்டிய லேப்டாப்ஸ், வெப்சைட் வந்து அவங்களோட மகள் அவங்க தான் வந்து ஹேண்டில் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து ஏக்கத்தோட மானியத்தில் வாங்கின விஷயங்கள். திருப்பி கொடுக்கும்போது அந்த லேப்டாப்பில் உள்ள எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டாருங்க. ஒரு கடிதம் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஜீரோவாக கொடுத்தாரு. வெப்சைட் போய் பார்க்குறோம், வெப்சைட் டோட்டல் டெலீட் பண்ணிட்டாங்க. சமூக ஊடகம் கிடையாது ஆன்லைனில். அப்போ அதனால தான் நாங்கள் வந்து அவரை தூக்கணும். அடுத்தது ஒரு லாயரோட எல்ஓடியும் அனுப்புவோம். ஏன்னா மானியம் இன்வால்வ் பண்ணியிருக்கு. இயக்கத்தோட மானியத்தினால தான் நம்ம அந்த லேப்டாப் வாங்கி அதில் வந்து டாட்டா வச்சுருந்தோம். வெப்சைட் இன்னைக்கு வந்து விலை குறவு இல்லை, அது எல்லாமே வந்து இயக்கத்தோட மானியத்தில் செஞ்ச விஷயம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அவரை தூக்கியிருக்கிறோம். மேற்கொண்டு நாங்கள் அதை பணத்தை வந்து ரிட்ரீவ் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு எல்ஓடியும் அனுப்புவோம் கூடிய சீக்கிரத்தில்.